நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் அற்புதம். நான் பெங்களூரை சேர்ந்த ஜெயம்மா. பகவத் தர்மத்தில் சேர்ந்த பிறகு எங்கள் நிதி மிகவும் மேம்பட்டுள்ளது. நாங்கள் இரண்டு நிலங்களை வாங்கினோம். இந்த நிலங்களில் ஒன்றில் நாங்கள் நான்கு மாடி கட்டிடம் கட்டினோம். என் கணவருக்கும் எனக்கும் ஐஸ்வர்யம் வந்தது மட்டும் அல்லாமல் ஸ்ரீ பரம்ஜோதி எங்கள் குழந்தைகளுக்கும் ஐஸ்வர்யம் பொழிந்துள்ளார். எனது குழந்தைகள் அனைவரும் நன்கு படித்து குடியேறியுள்ளனர். எனது மகள் ஆஸ்திரேலியாவில் வசிக்கிறாள். அவள் இந்தியா வரும்போது ஒவ்வொரு முறையும் எனக்கும் என் கணவருக்கும் தங்கத்தை பரிசாக வழங்குகிறாள். இந்த முறை அவள் வந்தபோது நூறு கிராமுக்கு மேல் எடையுள்ள தங்க வளையல்களை எனக்கு பரிசாக அளித்தாள். இவை அனைத்தும் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் அருளால். உங்களை மிகவும் நேசிக்கிறேன் ஸ்ரீ பரம்ஜோதி கல்கி. உங்களுக்கு நன்றி சொல்ல வார்த்தைகள் போதாது. பல கோடி நன்றிகள். ஜெய் போலோ ஐஸ்வர்ய பிரதாதா ஸ்ரீ பரம்ஜோதி கல்கி கி ஜெய்.